Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டியன் என்னதான் எல்லார்கிட்டேயும் கடுகடுன்னு பேசினாலும் அவருக்கு குடும்பத்தோட ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால தான் அவங்க அவங்க காதலிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது கூட வீட்டில் சேர்த்துக்கிட்டு எல்லாரையுமே ரொம்ப நல்ல விதமாக நடத்துனாங்க. பெத்த பிள்ளைகளை வேணும்னா கூட கடுகடுன்னு பேசியிருப்பாரு, திட்டியிருப்பாரு. ஆனால் மருமகள்களை எல்லாரையுமே ஒரே விதமாக நல்லபடியாக தான் நடத்தினாரு. ஏதாவது தப்பு பண்ணுனா கோவப்பட்டு பேசாமல் இருக்கிறது, திட்டுறதுன்னு நார்மலாக நடந்தாலும் கூட ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து அவரோட பொறுப்புகளை எல்லாத்தையுமே ரொம்ப கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் ஏதோ ஒரு வகையில் செந்திலுக்கு மட்டும்தான் பாண்டியன் தப்பு அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடுச்சு. எல்லா இடத்துலையுமே பாண்டியனை குற்றவாளியாகவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. பாண்டியன் செய்கிறது எதுவாக இருந்தாலும் அவர் அவரோட இஷ்டப்படி தான் செய்வார், பிள்ளைங்களோட சந்தோஷத்தை பற்றி யோசிக்க மாட்டார் அப்படின்லாம் அவரோட மனசில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நினைக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. இப்போ மீனாவுக்கு வந்து கோட்ரஸ் கிடச்சிருக்கு, அதில் நம்ம போய் ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு செந்தில் ஆசைப்படுற மாதிரி மீனாவுக்கு எந்த வித ஆசையும் இல்லை. ஆனால் நம்ம செந்தில் என்ன பண்ணாருன்னா மீனாவோட அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் தனியாக பார்த்து பேசிட்டாங்க. ஸோ மீனா கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே போய் எங்கள் லைஃப்பை சந்தோஷமாக வாழணும்னு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு. செந்திலோட மனப்பான்மை என்ன அப்படின்னா, அவர் சம்பாதிக்கிற அந்த பணத்தை அவரே செலவு பண்ணணும், ரொம்ப ப்ரைவசியாக இருக்கணும், அவர் மட்டுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுயநலம். அவர் சம்பாதிக்கிற பணம் இப்போ அவர் நல்லா சம்பாதிக்கிறாருன்னா அதுக்கு காரணம் நம்ம பாண்டியன் தான். அதாவது அவங்க தான் பெற்று வளர்த்து இப்போ ஒரு வேலையில் இருக்கிற அளவுக்கு அறிவாளியாக வளர்த்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறது கூட யோசிக்கிறது இல்லை. பெத்த பிள்ளைங்க வளர்ந்துட்டாவே பெத்தவங்களை மதிக்கக்கூடாது, பெத்தவங்க என்ன அவங்க கடமையை செஞ்சாங்க அப்படின்னு நினைக்கிற பிள்ளைகளுக்கு இடையில நம்ம கதிர் வந்து எப்பவுமே அப்பா பிள்ளையா, அதாவது அப்பாவுக்கு என்ன வேணுமோ அத்தனையும் பார்த்து பார்த்து பண்ணுவார். அப்பா இடத்துல இருந்து எல்லாத்தையுமே யோசிச்சு பண்ணுவார். பட் செந்தில் மட்டும்தான் இந்த இடத்துல கொஞ்சம் கூட அப்பாவோட ஸ்தானத்தை யோசிச்சு பார்க்காம நடந்துக்கிறாரு. அது மீனா மேலதான் பழி வரும்னு கூட யோசிக்காம பண்ணிக்கிட்டு இருக்காருங்கிறது தான். இப்போ நம்ம ரவி பார்த்தீங்கன்னா மீனா இருக்கிற அந்த ஆஃபீஸ்க்கு போய் தனியாக பேசணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. சொல்லுங்கப்பா என்ன விஷயம் அப்படின்னு. உனக்கு குவார்டர்ஸ் அலோகேட் பண்ணியிருப்பாங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா நான் வேண்டான்னு சொல்லிடலான்னு சொன்னேன், அவர் தான் வேண்டாம் இருக்கட்டும்னு சொல்கிறாரு. இப்போ அங்கேயே போயிடலாம் நம்மன்னு கேட்குறாரு. எனக்கு செம்ம கோவம் வந்துருச்சு, அதான் இன்னைக்கு மொதல் வேலையாக அதை கேன்சல் பண்ணி விடுற பிளான்ல இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதம்மா, மாப்பிள்ளை உன் மேலே பயங்கரமாக கோவத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு அவரு. ஏன் அவர் எதுக்கு என் மேலே கோவத்தில் இருக்க போறாரு, உங்ககிட்ட அவர் பேசினாரா அப்படின்றாங்க. இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்திருந்தாரு, உனக்கு குவார்டர்ஸ் அலோகேட் பண்ணியும் அங்கெல்லாம் நம்ம போக வேணாம், இதே வீட்டில் இருந்துக்கலாம்னு சொன்னியாமே அப்படின்றாங்க. ஆமாப்பா அதுதானே கரெக்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு என்ன புத்தி இல்லையா, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா, சின்ன சிறுசுங்க ஜாலியாக இருக்கிறத விட்டு போட்டு அந்த குடும்பத்தில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு ப்ரைவசி இருக்கா, சந்தோஷமாக எங்காவது போகிறது வர்றதுன்னு இருக்கா, ஒரு சினிமாவுக்கு போகணும்னா கூட ஒட்டுமொத்த குடும்பமாக தான் போகணும் போல இருக்கு அப்படின்னு. கூட்ட குடும்பமெல்லாம் நம்ம நினச்சா கிடைச்சிடாதுப்பா, அதெல்லாம் ஒரு வரம். இப்போவும் எங்கள் மாமா, அதாவது செந்திலோட அப்பா, இந்த குடும்பத்தை அவ்வளோ அழகாக கட்டுக்கோப்பாக நடத்திட்டு வராரு. வீட்டில் பெரியவங்கன்னு ஒருத்தவங்க இருந்தால் தான் அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஒழுக்கமாக இருப்பாங்க. அதுக்கு எங்கள் மாமா நல்ல ஒரு எடுத்துக்காட்டு. அவர்னால தான் அந்த குடும்பம் அவ்வளோ கட்டுக்கோப்பாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உன் மாமனாரை நீ தான் மெச்சிக்கணும். அப்படியே கூட இருக்கட்டும், கொஞ்ச நாள் போய் குவார்ட்டர்ஸில் இருந்துட்டு வாங்க. அட்லீஸ்ட் ஒரு வருஷம் குழந்தை, உங்களுக்குன்னு ஒரு குழந்தை வர வரைக்கும் அங்கே இருக்கலாம்ல அப்படின்றாங்க. இல்லை, நான் அவரே ஆசைப்பட்டாலும் இதில் நான் என்னோட முடிவை நான் அவர்கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன். உங்ககிட்டயும் அதே தான் சொல்கிறேன். என்னால் இந்த வீட்டை விட்டு போக முடியாது. எனக்கு எல்லார் கூடவும் இருக்கிறதுக்கு தான் அம்பிட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நான் தெரியாமல் தான் கேட்குறேன், அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறிய, அப்படி அந்த வீட்டில் என்ன தான் இருக்குது நீ பிடிச்சிருக்குன்னு சொல்கிற அளவுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அத்தையும் மாமாவும் மருமகளாக நடத்தாமல் மகளாக நடத்துகிறாங்க. எனக்கு என்ன வேணுமோ அதை பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. இப்போ வரைக்கும் என்னோட சம்பளம் என்னன்னு அவங்க கேட்டிருக்கவே மாட்டாங்க. அது ஒரு விஷயமே இல்லை தான். ஆனாலும் கூட அவங்க என்கிட்ட நடந்துக்கிறது எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. உங்கள் கூட இருக்கும்போது நான் எவ்வளோ செக்யூராக சந்தோஷமாக இருந்தேனோ, எவ்வளோ சுதந்திரமாக இருந்தேனோ, அதே அளவுக்கு இந்த வீட்லேயும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன, என்கிட்டே இருந்தால் கேட்டிருப்பல, நானும் என் ஹஸ்பண்டும் குவார்ட்டர்ஸ்க்கு போகிறோன்னு, அது மாதிரி கேட்டுட்டு போயேன் அப்படின்னு. எனக்கு அது தேவையாக இருந்தால் கண்டிப்பாக நான் கேட்டிருப்பேன். அவங்களும் போயிட்டு வான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் எனக்கு தேவையில்லை. அவங்களே போன்னு சொன்னால் கூட நான் போக மாட்டேன்ப்பா. எனக்கு அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தான் பிடிச்சிருக்கு. அத்தை மாமாவை தாண்டி அந்த வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே என்கிட்ட அவ்வளோ அன்பு காட்டுறாங்க. அவங்களெல்லாம் பிரிஞ்சு தனியாக போய் அங்கே இருக்கணுமா? எப்படியும் நைட்டில் மட்டும்தான் வீட்டுக்கு வர போகிறோம். ஏன்னா பகல் ஃபுல்லாக ஆஃபீஸில் இருக்க போகிறோம். லீவ் அன்னைக்கு இங்கே வந்துட போகிறோம். அதெல்லாம் என்ன வாழ்க்கை, அலைச்சலாக இருக்கும். இங்கே அப்படி இல்லை. காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சிருவோம், வெளியே கோலம் போடுவோம். அதுக்கப்புறமா அத்தைக்கு சமையலுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அவங்க சமைச்சிக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் பாட்டுக்கு போய் குளிச்சு ரெடியாகி வந்துட்டு சாப்பாடு கேட்டால் அவங்க பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு வருவோம். வந்த உடனே அத்தை ஸ்நாக்ஸு, டீ இதெல்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் பெற்றவங்க கூட இருந்து பண்ணுற மாதிரி எனக்கு அத்தை பண்ணிட்டு இருக்காங்க. நான் அதெல்லாம் மிஸ் பண்ண விரும்பல. எனக்கு அத்தை மாமா ரொம்ப முக்கியம் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, அவர் என்கிட்ட பேசாமல் உங்ககிட்ட வந்து பேசினதே தப்பு. அவரை பெற்றவங்க நீங்களா இல்லை எங்கள் வீட்டில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனா, உன்னை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம்ப்பா, தயவு செஞ்சு உங்கள் மாப்பிள்ளை திரும்பவும் இதை பற்றி பேச வந்தால் மீனாவோட முடிவில் எந்த மாற்றமும் இல்லை, நீங்கள் தயவு செஞ்சு அவ சொல்கிறத கேட்டு நடந்துக்குங்க மாப்பிள்ளைன்னு சொல்லிருங்கப்பா, எனக்கு வேலை இருக்குது, நான் வரேன் அப்படின்னு உள்ளே போயிடுறாங்க. இதுக்கு மேலே எதுவும் பேசி யூஸ் இல்லை அப்படின்னு நம்ம ரவி வந்து செந்திலுக்கு ஃபோன் பண்ணி, அவள் பிடிவாதமாக இருக்கா மாப்பிள்ளை, அவங்களெல்லாம் சொல்லி புரிய வைக்கவே முடியாது, நீங்கள் பேசாமல் வீட்டில் பேசிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் பேசுறதா, என்ன சொன்னா அவ மாமா அப்படின்னு கேட்குறாங்க. வீட்டில் இருக்கிறவங்களே நீ குவார்டர்ஸ்க்கு போன்னு சொன்னா கூட அவள் ஒத்துக்க மாட்டாளாமா, அவளுக்கு அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தான் பிடிச்சிருக்காமா, உங்களை விட அந்த குடும்பத்தை அதிகமாக நேசிக்கிறாளாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ மாப்பிள்ளை, இப்படி ஒரு பிள்ளையை நினச்சி நான் சந்தோஷப்படுறதா இல்லை என்னடா பொழைக்க தெரியாத பிள்ளையா இருக்காளேன்னு கஷ்டப்படுறதான்னு தெரியல, நான் வைக்கிற மாப்பிள்ளை ஆஃபீஸ்க்கு போகணுன்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ செந்தில் வந்து லஞ்ச் பிரேக்கில் மீனாவை மீட் பண்ணுறதுக்காக வராங்க. ஆனால் மீனா கடுகடுன்னு பேசுகிறாங்க. இப்போ எதுக்கு நீ மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுகிற அப்படின்னு செந்தில் கேட்குறாரு. நீங்கள் எதுக்கு எங்கள் அப்பாவை போய் பார்த்தீங்க அப்படின்னு. ஏன் என் மாமனாரை பார்க்கறதுக்கு எனக்கு உரிமை இல்லையான்னு. தாராளமாக பார்க்கலாம், ஆனால் குவார்டர்ஸ் பற்றி எதுக்கு அவங்க கிட்ட பேசுனீங்க அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க.
இல்லை நான் என்ன சொல்கிறேன்னு முழுசாக கேளு மீனா அப்படின்னு. நீங்கள் சொன்னது எல்லாத்தையுமே நான் நேற்றே கேட்டுட்டேன், ஆனால் நான் சொல்கிற பதிலும் உங்களுக்கு சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். எதுக்காக திரும்ப திரும்ப குவார்ட்டர்ஸ் போகணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அந்த வீட்டை விட்டு நான் வரமாட்டேங்க. நீங்கள் என்னதான் அத்தை மாமா கிட்டே பெர்மிஷன் வாங்கிட்டா கூட நான் அவங்களே சொன்னாலும் வரமாட்டேன். இதை தான் என் அப்பா கிட்டேயும் நான் சொல்லி அனுப்பினேன் அப்படின்னும், நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு லஞ்ச் வேண்டாம், அத்தை கொடுத்ததே நான் சாப்பிட்டுக்கிறேன்னு உள்ளே போயிடுறாங்க. இவ என்ன பொண்ணா இருப்பா, புருஷன் கூப்பிடுறேன் வெளியில் போய் ஜாலியாக இருக்கலாம்னு வரமாட்டேங்கிறாளேன்னு சொல்லிட்டு அவ்வளோ கோவப்படுறாங்க செந்தில். இப்போது எல்லாருமே இருக்கும்போது ஈவினிங் டைமில் நம்ம செந்தில் ஸ்டார்ட் பண்ணுறாரு இந்த டாப்பிக்கை. அப்பா, எங்களுக்கு மீனாவுக்கு குவார்ட்டர்ஸ் கிடச்சிருக்கு, மீனாவுக்கு இங்கேருந்து போகிறதுல விருப்பம் இல்லை தான், ஆனால் எனக்கு தனியாக போய் இருக்கணும்னு ஆசையாக இருக்குது, கொஞ்ச நாள் நாங்கள் குவார்ட்டர்ஸில் இருக்கலாம்னு இருக்கோம் அப்படின்றாங்க. எதுக்கு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு கோமதி டீ எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா ஒரு நிமிஷம், நான் என்ன உங்ககிட்ட காமெடி பண்ணுறேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அம்மா ஒரு நிமிஷம் இங்கே இருங்க அப்படின்ட்டு செந்தில் திரும்பவும் அதை பற்றி பேச ஆரம்பிக்கிறாரு. டேய், நடக்காத காரியத்தை பற்றி எதுக்குடா பேசிட்டு இருக்க அப்படின்னு. அது எப்படி நடக்காது அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என் பிள்ளைங்க எல்லாரும் என் கண்ணு முன்னாடி இதே வீட்டில் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், அதில் என்ன தப்பு அப்படின்ட்டு. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்தீங்கல்ல அம்மா கூட, அது மாதிரி எனக்கு என் வாழ்க்கையை வாழணும்னு ஆசையாக இருக்காதா? நாங்கள் ரெண்டு பேருமே கை நிறைய சம்பாதிக்கிறோம், எங்கள் வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்துக்கிறோமே, விடுங்களேன் அப்படின்றாங்க. ஓ, ரெக்க முளைச்சிருச்சு, பறந்து போகிறேன் விடுங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன் அப்படி தானே? பரவாயில்ல, நீ எங்கே வேணா போ, ஆனால் திரும்பவும் தூங்குறதுக்கு இந்த வீட்டுக்கு வரணும், எனக்கு அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது செந்திலுக்கு கோபம் வருது. ஏன்பா இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க? நான் வளர்ந்து நான் வேலைக்கு போய் என் சம்பாத்தியத்தில் வாழ்கிற போது கூட நீங்கள் சொல்கிறத தான் செய்யணுமா? ஆரம்பத்தில் நீ கை நிறைய சம்பாதிக்கும் போது உன் இஷ்டமாக பண்ணிக்கோ, இப்போ நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும்னு சொல்லுவீங்க, இப்போ தான் நான் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன்ல அப்படின்னு. சம்பாதிக்கிறதுக்கு 10 லட்ச ரூபாய் நான் கடனாக உனக்கு கொடுத்துருக்கேன்ல, அந்த பணத்தை கட்டி முடிடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க, அது எனக்குன்னு தானே கொடுத்தீங்க அப்படின்ட்டு. என் பிள்ளை என் பேச்சை கேட்கும்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க, ஆனால் கேட்காதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் செஞ்சது எல்லாமே வேஸ்ட்டுன்னு தான் தோணும். எனக்கு என் பிள்ளைங்கெல்லாம் ஒற்றுமையாக ஒரே வீட்டில் வாழணும், பேர குழந்தைங்க இந்த வீட்டில் ஓடி ஆடணும், அதுதான் நான் எதிர்பார்க்குறேன். கல்யாணமாகி எல்லாருக்குமே ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, இன்னமும் ஒரு பேர குழந்தைய நான் கண்ணால் பார்க்க முடியல, அந்த சந்தோஷத்தையாவது கொடுங்க, இந்த பேச்செல்லாம் விட்டுட்டு தயவு செஞ்சு போய் வேலையை பாருங்க அப்படின்னு. நீங்கள்லாம் இப்படி இருக்கிறதுனால தான், நீங்கள் பர்மிஷன் கொடுங்க மாட்டீங்க அப்படிங்கிறதுனால தான் மீனா என்னை எதிர்த்து பேசுகிறா, நீங்கள் வேணா தனியாக போய் இருந்துக்கோங்க, நான் இந்த வீட்டை விட்டு வரமாட்டேன்னு சொல்கிறா அப்படின்றாங்க. இந்த வார்த்தையை கேட்கும்போது கோமதிக்கும் பாண்டியனுக்கும் அவ்வளோ சந்தோஷம். நிஜமா பாப்பா மீனா அப்படியா சொன்ன அப்படின்றாங்க. நம்ம கோமதியும் ஏண்டி நீ அப்படியா சொன்ன அப்படின்றாங்க. ஆமாத்த, வேணா அவர் போகட்டும், எனக்கெல்லாம் இங்கேருந்து போக விருப்பம் இல்லை, நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன், எங்கள் அப்பா கிட்டேயும் நான் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டேன் அப்படின்னு. உங்கள் அப்பாவுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படின்றாங்க. மீனா தான் சொல்லியிருப்பா அப்படின்னுறாரு செந்தில். இப்போ மீனாவுக்கு பயங்கர கோபம். என்னது நான் சொன்னேனா அப்படின்றாங்க. ஆமாம் நீ தானே சொன்ன, பின்ன உன் அப்பா கிட்ட நானா வந்து சொல்ல முடியும், நான் சொன்னேன்னு சொன்னா இவங்க நம்பிடுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கியா, நீ தான் சொன்னேன்னு ஒத்துக்கோ அப்படின்றாங்க. உனக்கு தான் அதில் விருப்பம் இல்லைன்னு சொல்றியே, அப்புறம் என்ன நீ உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லியிருக்க அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. விடுடி அப்படின்றாரு பாண்டியன். இருங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து இங்கே பயங்கரமாக கேம் ப்ளே பண்ணிட்டாரு. இப்போது அவளுக்கெல்லாம் விருப்பம் தான், நீங்கள் வேண்டான்னு சொல்வீங்கன்னு தான் அவ முன்னாடியே சொல்லிடுறா நான் போக மாட்டேன்னு, நீங்கள் போன்னு சொன்னீங்கன்னா மொதல் ஆளாக பேகை தூக்கிட்டு வந்து நிற்பா அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவுக்கு ஒரு மாதிரி கடுப்பாக இருக்குது. செந்தில் பேசுறது எதையுமே ஏற்றுக்கவே முடியல. அவர் ஏதோ விளையாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காரு, என்னை கிண்டல் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு இருக்காரு, எனக்கு கோவம் வந்துருங்க, நீங்கள் பொறுமையாக இருந்துருங்க, எதுவும் பேசிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை எனக்கு இங்கே இருக்க தான் பிடிச்சிருக்கு, உங்கள் எல்லாரு கூடயும் இருக்கிறது தான் எனக்கு ஆசை, அதனால நான் இங்கே தான் இருக்க போகிறேன். எங்கள் வீட்டில் நான் ஒரே பொண்ணு, நான் எங்கள் அப்பா அம்மாவை தவிர வேறு யாருமே அந்த வீட்டில் இருந்ததே இல்லை. எப்போவாவது சொந்தக்காரங்க வருவாங்க, அப்புறம் போயிடுவாங்க. இந்த மாதிரி எல்லாரும் இருக்கிற வீட்டில் இருக்கிறது தான் சந்தோஷமாக இருக்குது. ப்ளீஸ் நான் இங்கேயே இருக்கேன், அவர் பேச்சை கேட்டு நீங்கள் போன்னு மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்னடி இந்த அளவுக்கு நடிக்கிற அப்படின்றாங்க செந்தில். நேற்று என்னமோ நம்ம ப்ரைவசியாக இருக்கணும், ஜாலியாக இருக்கும், நம்ம அங்கே போகலாங்க அப்படின்னு கேட்டேன். நீ அப்படி நினைக்கிறவ முதல்லையே இந்த குவார்டர்ஸ்லாம் வேண்டான்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட செந்தில் கேட்குறாரு. அதானே நீ வேண்டான்னு சொல்ல வேண்டியது தானே, இப்போ சாவி கொடுக்க போகிறாங்கன்னு சொல்கிற அப்படின்றாங்க. இவர் தான் அத்தை வேண்டா நீ வேண்டான்னு சொல்லாதேன்னு சொன்னாரு அப்படின்றாங்க. அவன் சொல்லட்டும், அவன் சொன்னதாவே கூட இருக்கட்டும், நீ தான் இந்த வீட்டிலே இருக்கிறதா முடிவு பண்ணிட்டல, அப்புறம் எதுக்கு வேண்டான்னு சொல்லாமல் இருந்த அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அத்தை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தெரியுதா அவளுக்கு ஆசை இருக்குது, நீங்கள் வேண்டான்னு சொல்லுவீங்கன்னு தான் அவள் அந்த கோட்ரஸை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கா, நீங்கள் வேண்டான்னு சொல்லுவீங்கன்னு நினச்சிக்கிட்டு அவளே நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்றாங்க. இதை வந்து செந்தில் சொல்கிறத தான் நம்புற மாதிரி இருக்குது, மீனா சொல்கிறத நம்பவே முடியல அவங்களால. இப்போ என்னடா நீயும் உன் பொண்டாட்டியும் குவார்டர்ஸ்க்கு போகணும்னு சொல்கிற, மீனாவுக்கும் அதில் விருப்பம் இருக்குன்னு சொல்கிற, என் முடிவை நான் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க போய் படுங்கன்னு சொல்கிறாங்க. எங்க இருங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு வேண்டாம் பிள்ளைங்களுக்கு போடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பேச்சை 2 மணி நேரமாக பேசிகிட்டு இருந்திருக்கோம் பாரு, 6:30 மணிக்கு உட்காந்தோம், 8:30 மணி ஆகுது அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. சரிம்மா பரவாயில்ல சாப்பாடு எடுத்து வை அப்படின்றாங்க. நீங்கள் தான் குவார்டர்ஸ்க்கு போகிறீங்கள அங்கே போய் சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு கோமதி பரிமாறுறதே இல்லை, அவங்களும் ரூமுக்கு போயிடுறாங்க. ஒரு ஒருத்தவங்களாம் உள்ளே போகவும் சரி எனக்கு பசிக்குது சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு செந்தில் கேட்க, நீங்களே எடுத்து வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. அவங்களும் சாப்பிடல. என்ன இது ஆனா ஊனா எல்லாருமே ஒரே மாதிரி முறுக்கிக்கிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு உள்ளே போகிறாங்க. இப்போ எதுக்கு உனக்கு இவ்வளோ கோவம் வருது அப்படின்னு செந்தில் கேட்குறாரு. எதுக்கு அங்கே என்ன கோத்து விட்டீங்க, அவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு. உனக்கு அவங்க உன்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கிறது முக்கியமா, நான் என்ன நினைக்கிறேங்கிறது முக்கியமா அப்படின்னு. எனக்கு ரெண்டும் தாங்க முக்கியம், ஆனால் குடும்பத்தை பிரித்த பேர் எனக்கு தேவையில்லை அப்படின்றாங்க. அவங்களா ஒத்துக்கிட்டு அனுப்புனா உனக்கு ஓகே தானே அப்படின்னு. நான் எத்தனை முறைங்க சொல்கிறது, எனக்கு இங்கே இருக்க தான் பிடிச்சிருக்கு, தனியாக இருக்கிறதுக்கு பிடிக்கல, தயவு செஞ்சு என்னை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, நான் குவார்டர்ஸ்க்குலாம் வரமாட்டேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. மீனா நைட் ஃபுல்லாக டைம் எடுத்துக்கோ, நாளைக்கு ஈவினிங் ஆஃபீஸ் முடிச்சு வந்து எனக்கு உன்னோட முடிவை சொல்லு, அப்பா அவரோட முடிவை சொல்லுவார், எப்படியும் அவரை சம்மதிக்க வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நான் என்ன சொல்கிறேன்னு கேளுங்க அப்படின்றாங்க. இதில் நான் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, தயவு செஞ்சு யோசிச்சுட்டு முடிவெடு அப்படின்ட்டு செந்தில் படுத்து தூங்கிடுறாரு. மீனா உட்காந்துட்டு இருக்காங்க, அதே திங்கிங்கில் இருக்காங்க. தனியாக இருக்கிறது அவங்களுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை, வேண்டான்னு தான் அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போது அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா மயிலோட அப்பா வந்து கடைக்கு வராரு. ஏன் சம்மந்தி நேற்றே வேலைக்கு வரல நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, அதான் சம்மந்தி வர முடியல அப்படின்னு சொல்கிறாரு. என்ன பிரச்சனை அப்படின்ட்டு, மயிலு கல்யாணத்து சமயத்தில் எல்லாமே எங்கையிலே பணம் இருந்துச்சு, ஆனால் ஒரு 50,000 ரூபாய் மட்டும் கடன் வாங்க வேண்டியதாக ஆயிடுச்சு. அந்த கடனை நான் மறந்தே போயிட்டேன் பார்த்துக்கோங்க. நேற்று திடீர்னு வந்து அவங்க வீட்டுக்கிட்ட பிரச்சனை பண்ணாங்க. பாக்கியம் இருந்துட்டு ரொம்ப பயந்து போயிட்டா. இந்த மாதிரி கடன்காரங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி எனக்கு பழக்கமே இல்லையா, அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்றாங்க. எவ்வளோ கொடுக்கணும்னு சொன்னீங்க அப்படின்றாங்க. 50,000 ரூபாய் கொடுக்கணும் சம்மந்தி, அதான் ஏதாவது ரெடி பண்ணி கொடுக்கலான்னு வேலை இல்லாத நேரமாக பார்த்து இந்த மாதிரி கடன்காரங்களாம் வந்துட்டாங்க அப்படின்னு. வேற ஏதாவது பெண்டிங் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னொரு இடத்துல ஒரு 50,000 ரூபாய் கொடுக்கணும், அது இப்போ ரீசெண்டாக வாங்கினது, நம்ம சுடரோட காலேஜ் ஃபீஸு அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் 1 லட்சம் தேவைப்படுதா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சம்மந்தி, அதுக்காக நீங்கள் கொடுக்கணும்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஏதோ ஒன்று பண்ணி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சம்மந்தி இப்படி சொல்லிட்டீங்க, என்கிட்ட ஒரு 60,000 ரூபாய் இருக்குது, மீதி பணத்தை நான் எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைக்கு சரக்கு போடணும்னு நினச்சிட்டு இருந்தாரு பாண்டியன். ஆனால் இப்போது சம்மந்தி வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கும்போது அதுக்கு உதவலைன்னா எப்படின்னு நினைக்கிறாரு. அதனால பாண்டியன் 1 லட்ச ரூபாய் பணத்தை ரெடி பண்ணி நம்ம சரவணன் முன்னாடியே அவங்க கிட்ட, அதாவது நம்ம மயிலோட அப்பா கிட்ட கொடுக்குறாங்க. ஐயோ சம்மந்தி உங்களுக்கு எதுக்கு சிரமம் அப்படின்னு சும்மா வாயில தான் சொல்றாரு. அவர் ரெடி பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இவர் இவ்வளவும் பேசினாரு. இது பாக்கியத்துக்கு தெரிஞ்சா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா ஒரு ரூபாய் எங்கேயும் கடன் வாங்குறதுக்கு கூட துப்பு இல்லைன்னு சொல்லி திட்டுவாங்க மயிலோட அப்பாவை மயிலோட அம்மா. இப்போ பாண்டியன் வந்து 1 லட்ச ரூபாய் பணம் கொடுக்குற அளவுக்கு அவரோட பேச்சு திறமை இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஃபர்ஸ்ட் அந்த கடனை கொடுங்க சம்மந்தி, இது உங்களால் எப்போ முடியுதோ அப்போ கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப நன்றி சம்மந்தி, நான் கை நீட்டி எங்கேயும் பணம் வாங்கினதில்லை, ஏதோ ஒரு கஷ்ட காலம் வாங்கிட்டேன், அவங்க வந்து வீட்டு முன்னாடி அசிங்கப்படுத்தும் போது தூக்கில் தொங்கிடலான்னு தோணுது அப்படின்னு சொல்றாங்க. நாள் முழுக்க கடன்காரங்களுக்கு பதில் சொல்றதே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தவங்க இப்போ இவங்க கிட்ட இப்படி பேசும்போது அதை பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது அப்படிங்கிறது தான். ஆக்சுவலாக மயிலோட அப்பாவும் அம்மாவும் காசு பிரச்சனைனால தான் மயில் விஷயத்துல கூட பொய் சொல்லிட்டாங்க. இந்த நல்லதா ஒரு கல்யாணம் நடக்கணும், நல்ல குடும்பம் அமையணும் அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட பொய்களை சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டாங்க. பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான், மற்றபடி ஏமாத்தணும்னு அவங்க நினைக்கல. அப்படியெல்லாம் பொய் சொன்னதுனால தான் இந்த குடும்பம் அமைஞ்சிச்சு அப்படின்னு அவங்க சந்தோஷத்துல இருக்காங்க. ஆனால் மயிலு தான் இங்கே மாட்டிட்டு முடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட பாடு தான் ரொம்ப திண்டாட்டமா இருக்குங்கிறது. இப்போ நான் முதல்ல இந்த பணத்தை எடுத்துட்டு போய் பாக்கியத்துக்கிட்ட கொடுத்து கடனை அடைக்க சொல்லிடுறேன் சம்மந்தி, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பொறுமையா வாங்க, 1ஆம் தேதியிலேருந்து வேலைக்கு வந்தா போதும் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. நீங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா சொல்லுங்க, நான் கொஞ்சம் பணம் கொடுக்குறேன், அது கூட உங்ககிட்ட ஏதாவது இருந்தா நீங்க போட்டு பண்ணுங்க அப்படின்னு. இல்லை சம்மந்தி வேண்டாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் முதல்ல இங்கே வேலைக்கு வரேன், கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக பணத்தை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வேணா நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன், நீங்கள் வேலை கொடுக்குறேன்னு சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பந்தாவாக கிளம்பி அங்கேருந்து போகிறாரு. ஸோ அந்த பந்தாவை எல்லா நேரத்துலையும் மெயின்டைன் பண்ணுறாங்கிறத தாண்டி வேறு எந்த கடுப்புமே கிடையாது. அவங்களோட நிலைமையை பார்க்கும்போது கொஞ்சம் பாவமாக இருக்குங்கிறது தான். இப்போ அவர் நேராக பாக்கிய கிட்ட போய், இங்கே பாத்தியா சம்மந்தி எனக்கு 1 லட்ச ரூபாய் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னையா இப்போ ஒரு மணி நேரம் கூட ஆகல, நீ போய் அதுக்கே 1 லட்ச ரூபாய் சம்பாதிச்சிட்டியா அப்படின்னு. ஆமாம், 1 லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்கன்னு நினச்சிட்டு இருக்கியா, கடனாக கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு. என்னையா சொல்கிற அப்படின்றாங்க. ஆமாம், இந்த பணம் நான் இந்த மாதிரி நேற்று ஏன் வேலைக்கு வரலன்னு கேட்டாரா, நான் நடந்த விஷயத்தை பற்றி சொன்னேன்னா அதான் அவர் எனக்கு இந்த பணத்தை கொடுத்து செட்டில் பண்ண சொல்லிட்டாரு அப்படின்றாங்க.
எப்படியா 1 லட்சம், அந்த பொம்பளைக்கு நம்ம 50,000 தானே கொடுக்கணும் அப்படின்னு. இந்த 50,000 ரூபாயை வீட்டில் வை, இன்னும் எப்படியாவது எவனாவது ஒருத்தன் கடங்காரன் வருவான்ல, அவன் அவங்ககிட்ட ஏதாவது ஒரு அமௌண்ட்டை கொடுத்து இப்போதைக்கு வாயடிச்சு வைப்போம், எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கக்கிட்டேயே பணத்தை வாங்கி நம்ம கடனெல்லாம் அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப தப்புயா, என்ன இருந்தாலும் மயில் வாழ்கிற வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, நம்ம என்ன வேணும்னா பண்ணுறோம் அப்படின்னு. இல்லையா நீ இதோட நிறுத்திக்க, திரும்ப அவங்க கிட்ட எல்லாம் பணம் கேட்காத, சம்பளம் கூட கேட்காதயா, எவ்வளோ நல்ல மனசு சம்மந்திக்கு, நம்ம தான் தப்பாக நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு. பாக்கியம் உன்னை இப்படியெல்லாம் பார்க்கவே முடியல, நீ தெளிவாக இருந்துக்கோ, அவங்க ஏதாவது உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கு எப்படி நம்ம போராடணும், எப்படி பேசணுங்கிறதெல்லாம் இப்போவே ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும், அதுதான் நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்லையா, ஒரே நல்ல புத்திசாலி ஆயிட்ட அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மயில் வேற அங்கே வேலைக்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனாங்க இங்கே மயிலோட அப்பா கிட்ட. அதை பாண்டியன் கிட்ட சொல்றதா வேண்டாவான்னு பாக்கியத்துக்கிட்ட கேட்கும்போது, நான் தான் தெளிவாக சொல்லிட்டேன்ல, மயில் சொன்னா இந்த மாதிரி தான் வேண்டான்னு சொல்றா, எனக்கு என்னமோ மனசே சரியில்லை, அதனால தான் சம்மந்தி வேலைக்கு வர வேண்டான்னு நினைக்கிறேன்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு. அப்படி சொல்லியிருந்தேன்னா இந்த பணத்தை கொடுத்துருப்பாரா அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, மாப்பிள்ளை அங்கே இருந்தாரா, அதனால தான் நான் சொல்லலை அப்படின்ட்டு. சரியா நீ வேலைக்கு போ, நான் மயிலுக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியன் கடைக்கு திரும்பவும் வேலைக்கு போகிறாரு. என்ன சம்மந்தி இன்னும் 2-3 நாள் கழிச்சு வர்றதுதானே 1ஆம் தேதியிலேருந்து அப்படின்றாங்க. அது என்ன கணக்கா, விடுங்க சம்மந்தி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடுறாரு. நல்லா வெயிட் தூக்குறாரு, வர்ற கஸ்டமர்ஸை விழுந்து விழுந்து கவனிக்கிறாரு, எல்லாமே நல்லா சுறுசுறுப்பாக இருக்காரு. பட் என்னன்னா ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாங்க அவங்க அப்படிங்கிறது பாண்டியனுக்கு தெரியாது. கொஞ்சம் கடுப்பாகுறாங்க, என்னடா இது விற்கிறதுக்கு வச்சிருக்கிற பொருளை எடுத்து சாப்பிட்றாரேன்னு. தனியாக கூட ஏதாவது வாங்கி வச்சுக்கலாம் சாப்பிட்றதுக்கு, கடையில் இருக்கிற பொருளை எடுத்து எடுத்து சாப்பிட்றது சரியில்லைங்கிற மாதிரி அவர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். இப்போவே அவருமே கொஞ்சம் கூட இங்கேதும் இல்லாமல் அந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாரு. இப்போ ஃபைனலாக பாண்டியன் சரவணன் கிட்ட செந்தில் மீனாவோட அந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. அவங்க போகட்டும், அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும்ப்பா, நீங்களும் ஹாலில் படுத்துட்டு இருக்கீங்க, கொஞ்ச நாள் அவங்க அங்கே போய் இருந்துட்டு வரட்டுமே, நீங்கள் அந்த ரூமில் இருந்துக்கோங்க, பழனி மாமாவும் நிம்மதியாக அந்த ரூமில் இருப்பார்ல, ஒரு குற்ற உணர்ச்சியிலே இருக்கார் அவர், அதாவது அத்தையும் மாமாவும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க சரவணன். இதுவும் நல்ல முடிவு தான், சரி நான் சொல்லி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது வீட்டில் எல்லாரும் இருக்கும்போது செந்தில் அப்படின்னு கூப்பிடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்னோட முடிவு என்னன்னு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, இப்போ சொல்கிறேன் அப்படின்ட்டு. நீயும் மீனாவும் போயிட்டு குவார்ட்டர்ஸில் இருந்துட்டு வாங்க, எவ்வளோ நாள் அவங்க விடுறாங்களோ அவ்வளோ நாள் இருங்க, ஆனால் வாரம் லீவோ இல்லை ஏதாவது இடையில கவர்மெண்ட் லீவு, பொங்கல், தீபாவளி இந்த மாதிரிலாம் வீட்டுக்கு வந்துடணும், எல்லாரும் ஒன்றா தான் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு பாண்டியன் சொல்லி முடிக்கிறாரு. சரி சாப்பிடலாம் அப்படின்னு எடுத்து வைக்க சொல்கிறாங்க. இல்லைங்க நான் போக மாட்டேன், நான் வரமாட்டேன் உங்கள் கூட அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்னப்பா மீனா, அதான் மாமாவே போன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு. மாமா அவர் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்புறீங்க, அது பரவாயில்ல, உங்கள் பிள்ளை சொல்கிறத தானே நீங்கள் நம்புவீங்க, ஆனால் நான் இப்போ சொல்கிறேன், கண்டிப்பாக நான் போக மாட்டேன், நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன், அதுக்கு மேலே அவருக்கு குவார்ட்டர்ஸுக்கு போகணும்னு ஆசையாக இருந்தால் அவர் போகட்டும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. நான் சொல்கிறத உங்களால் நம்ப முடிஞ்சாலும் சரி முடியாட்டினாலும் சரின்னு. மீனா உனக்கு என்ன பைத்தியமா அப்படின்றாரு செந்தில். நீங்கள் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு கோவப்படுறாங்க.
கோமதிக்கு கோவம் வந்துடுது. என்ன ட்ராமா பண்ணிட்டு இருக்கியா, நீ நல்ல மருமகன்னு வேணா நெத்தியில் எழுதி ஒட்டிக்க, ஆனால் தயவு செஞ்சு கிளம்பி போயிட்டே இரு, என் பையனை என்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போகிறல, உனக்கும் அந்த நிலைமை வரதான் போகுது, நீ என்ன பிள்ளை பெற்றுக்காமையா போயிடுவ அப்படின்னு சொல்லி மீனாவை கேட்குறாங்க. ஆனால் மீனாவே பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இடையில வேற நம்ம பாண்டியனுக்கு அவங்க அப்பா ஃபோன் பண்ணி சின்ன சிறுசுங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு விடாமல் எதுக்காக வீட்டிலே இருக்கணும்னு கட்டளை போடுறீங்க அப்படின்னு கேட்டிருந்திருக்காரு. அந்த விஷயத்தை சபையில் சொல்ல வேண்டாம்னு பாண்டியன் நினைக்கிறாரு. மீனா அழுதுகிட்டே உள்ளே போயிடுறாங்க. இப்போ ஏங்க அவ தான் இங்கே இருக்கணும்னு சொல்கிறாளே அப்படின்ட்டு, இல்லை எனக்கு என்னமோ யாரை நம்புறது யாரை நம்ப வேண்டாம்னு தெரியல, ஆனால் யோசிச்சு பாரு, அவங்க அப்பா எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு, சின்ன சிறுசுங்க போய் சந்தோஷமா இருக்கட்டும், எதுக்காக அதை தடுக்கிறீங்கன்னு கேட்குறாப்புல. மீனா எதுவும் கேட்காமையே அவங்க அப்பா என்கிட்ட தைரியமாக இதெல்லாம் பேசுவாரா, என்ன செந்திலா போய் பேசியிருக்க போகிறான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் எப்போ வெளியே வரப்போகுது? மீனாவுக்கும் கோமதிக்கும் வேற பயங்கரமாக சண்டை வந்துருச்சு, ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அத்தை நீங்கள் புரிஞ்சுக்காம பேசுறீங்க அப்படின்லாம் பேசிட்டாங்க மீனாவுமே. ஃபர்ஸ்ட் டைம் கோமதி கிட்ட இந்த மாதிரி அவங்களும் ஃபோர்ஸாக பேசினது. எல்லாருமே வந்து மீனாவை தப்பாக நினைக்கிற மாதிரியான ஒரு இன்சிடென்ட் ஆயிடுச்சுங்கிறது தான். இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.